Friends, operation Sindoor படிச்சிருப்பீங்க, இந்த சேனல்லையே நீங்கள் பார்த்துருக்கலாம், அதன் வெற்றியை கொண்டாடி இருப்பீங்க. அதற்கு பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் அனைத்தும் நம்முடைய நாட்டில் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் நிறைந்த ஏவுகணைகள். அந்த சிந்தூர் வெற்றி ஆரம்பம்தான், அது இன்னும் முடியவில்லை. ஏனென்றால் தாக்குதல் நடத்திய அந்த நான்கு பேரையும், பெகல்காம் தாக்குதல் நடத்திய அந்த நாலு பயங்கரவாதிகளையும் இன்னும் நாம் முடிக்கவில்லை. அதனால் சிந்தூர் இப்போது முழுமை பெறவில்லை.
இன்னும் நாம்.
உள்நாட்டு தயாரிப்பிலே வைத்து Stealth ஸ்டீல்த்து வான் தாக்குதல் நடத்தும் ஃபைட்டர், air fighter, அதை தயாரி India தயாரிக்க மு முனைப்புடன் இருக்கிறது. ஏனென்றால் Russia, America, China எல்லா நாடுகளிலும் இந்த விமான தாக்குதல் ஆயுதம் இருக்கிறது. அதனால் இந்தியாவும் அதை தயாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறது. நாமும் எல்லோருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. அந்த நாடுகளிலே நம்முடைய விஞ்ஞானிகள் தான் வேலை செய்கிறார்கள். அதனால் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் இந்தியாவிலே தயாரிக்க முயற்சி மேற்கொண்டுள்ளோம். இந்த Stealth air fighter அப்படின்னா என்ன, அது என்ன செய்யும் அப்படின்னா, அது வந்து எதிரி நாட்டில் அவங்க வச்சிருப்பாங்க ஜாமர், அப்புறம் ரேடார். இது இவற்றின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு குறிப்பிட்ட இலக்கை போய் தாக்கி அழித்துவிட்டு மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கு வந்து சேரும். அதுதான் இந்த Stealth ஃபைட்டருடைய குணாதிசயம். நம் நாட்டிற்கு இதை போன்ற ஆயுதங்கள் தேவைப்படுகிறது. அது ஏன் அவசரமாக ஏன் இதை தயாரிக்க வேண்டும் என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு பெல் ஐக்கான் மூலம் வரும். Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த்.